வணக்கம். மீண்டும் ஒரு முறை உங்களுடன் கலந்துரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. thamilaga vetri kalagam அதோட பொதுச் செயலாளர் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கையை வந்து ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதிமுகவுக்கும் எங்களுக்கும் கூட்டணி கிடையாது, அதிமுகவும் ஒரு ஊழல் கட்சி தான், எங்களோட தலைமையை ஏற்று எங்களோட யார் முதலமைச்சராக, தளபதியை யார் முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு வர்றாங்களோ அவர்களோட தான் எங்களோட கூட்டணி, அதற்கான வேலைகள் பின்னணியில் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி ஒரு அறிக்கை வந்து நீண்ட நெடிய அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தார் திரு ஆனந்த் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்கள். நமக்கு நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், கடந்த 27ஆம் தேதி, அக்டோபர் 27ஆம் தேதி இன்னையோட மாநாடு முடிந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது, 20 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம மாநாடு முடிஞ்சப்பவே வந்த மிகப்பெரிய டிபேட்ஸ் எல்லாமே இவர் அதிமுகவோட ஒரு சேஃபர் சைடை பார்க்குறாரு, அந்த சைடு கரை ஒதுங்கிறதுக்கான ஒரு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதுக்கான கேட்ஸை வந்து அவர் ஓப்பன்லேயே வச்சிருக்காரு. அதனால தான் அவங்கள பற்றி எந்த கமெண்ட்டும் பாஸ் பண்ணலான்னு எல்லாரும் சொன்னாங்க. நம்ம ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைஞ்சால் நல்லா இருக்கும்னு சொல்லி நம்ம ஒரு அரித்மேட்டிக் வந்து சொல்லியிருப்போம். டிஎம்கேவோட ஓட்டு எல்லாமே ஸ்பில் ஆகாமல் அது தனியாக துண்டு துண்டாக போச்சுன்னா திருப்பி அது டிஎம்கேக்கு வந்து ஃபேவர் ஆயிரும். ஸோ அவங்களோட எதிர்ப்பு ஓட்டு, இந்த ஆளும் அரசாங்கத்துக்கான எதிர்ப்பு ஓட்டெல்லாம் ஒரு குடைக்கு கீழே ஒரு கூட்டணி கீழே வந்தால் மட்டும்தான் அந்த கூட்டணியும் ஜெயிக்கும், விஜயும் கரை சேர முடியும். ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே அவங்க ஜெயிச்சு அவங்களுக்கு ஒரு எம்எல்ஏ வேணும் நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வெயிட்டிங் பீரியட் எல்லாமே ரொம்ப லாங்காக இருக்குது. 5 வருஷம் 10 வருஷம் இளைஞர்கள் வந்து பணத்தை ஸ்பெண்ட் பண்ணி வெயிட் பண்ண முடியாது. அப்படி வெயிட் பண்ணி அதுக்கான போதிய ஒரு ஃபண்டு இல்லாமல் மேனேஜ் பண்ண முடியாமல் நாம் தமிழர் மாதிரியான பல கட்சிகள் வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. நமக்கு தேவை இமீடியட்டாக வந்து அதிகாரத்தை நோக்கி பயணிச்சே ஆகணும். எம்எல்ஏ கன்வர்ஷன் இமீடியட்டாக வேணுங்கிறதுக்காக தான் நம்ம ஒரு கூட்டணியை வந்து சஜஸ்ட் பண்ணியிருப்போம், நம்மளோட கருத்தை வந்து வெளியிட்டிருப்போம். ஆனால் மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமும் பல நாட்கள் திரு விஜய் அவர்களோ திரு thavekaவோட கட்சி நிர்வாகிகளோ ஒரு மிகப்பெரிய அமைதி மோடில் தான், சைலன்ஸ் மோடில் தான் இன்ன வரைக்கும் இருந்துகிட்டு இருக்காங்க. பட் நேத்தியே வந்து அவங்க வெளியே வந்து ஒரு பர்ஸ்ட் அவுட் ஆகி கூட்டணி இல்லைன்னு ஒரு விஷயத்தை, இதெல்லாம் டூ இயர்லி ஸ்டேஜ், ஒரு இன்னொரு வந்து 15 மாதங்களுக்கு 15 மாதங்கள் வந்து அடுத்த எலெக்ஷனுக்கு இருக்கிறப்ப இது மாதிரி வந்து மற்ற அரசியல் கட்சிகளும் சரி ஆளும் கட்சிகளும் சரி புதுசாக வந்த ஒரு பிளேயரை வந்து ப்ரொவோக் பண்ணுவாங்க, வம்பிழுப்பாங்க, எதையாச்சும் ஒரு தவறான செய்தியை இட்டு கட்டி சொல்லுவாங்க. அது எல்லாத்துக்கும் நம்ம ரியாக்ட் ஆகி ஈல்ட் ஆனோம்னா அது அவங்களுக்கு பெனிஃபிட் ஆகிடும். நேற்று நடந்த விஷயமும் அப்படிதான். தினமலரில் வந்த ஒரு பத்திரிகை செய்தியை தான் அவங்க அடிக்கோடிட்டு காட்டுறாங்க. 80 சீட்டு கூட தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவும் ஒரு உடன்படிக்கைக்கு வந்துட்டாங்கன்னு ஒரு ஃபேக் news தான். அது வந்து பர்ஃபெக்ட் ஃபேக். ஏன் அது ஃபேக் நியூஸ்ன்னு, ஏன் அந்த 80 தொகுதி அவங்க போடுறாங்கன்னா, கண்டிப்பாக இப்போ அந்த தகவலை வெளியிட்ட பேப்பர் வந்து யாருக்கு சாதகமான செய்தி நிறுவனம்னு தெரியும். பிஜேபி அலையன்ஸு ப்ளஸ் டிஎம்கேவோட ஃபேவராகவும் அவங்க அந்த நியூஸை வெளியிட்டிருக்கலாம். 80ன்னு லாக் பண்ணிட்டாங்கன்னா மொத்தமாகவே 234 தொகுதி தமிழ்நாட்டில் 80ன்னு இவங்க லாக் பண்ணிட்டா ADMK 150க்கும் 150க்கும் கீழே இருக்கிற மாதிரி இருக்கும். மற்ற கூட்டணி கட்சிகள் யாருமே அங்கே உள்ள நுழைய முடியாது. அப்போ என்ன வந்து ஒரு ஃபால்ஸ் நியூஸை வந்து ப்ரொபகண்ட் பண்ணுறாங்க, பரப்புறாங்க அப்படின்னா ஏடிஎம்கேவும் thamilaga vetri kalagam மட்டும்தான் அந்த கூட்டணியில் இருக்க போகிறாங்க. புதுசாக அந்த கூட்டணியில் சேர்றதுக்கு அங்கே இடமே இல்லைங்கிற மாதிரி அதிமுக டிஎம்கேவும் சரி பிஜேபியும் சரி அவங்களோட கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் வெளியே போகாத மாதிரி பார்க்குறாங்க. அதுக்கு இந்த news வந்து உதவி பண்ணியிருக்குங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஒரு காரணத்தினால தான் நம்மளோட யாருமே கூட்டணி சேர வரவிடாமல் மற்ற கட்சிகள் பண்ணுறாங்கன்னு சொல்லி ரொம்ப அவசர அவசரமாக வந்து திரு விஜய் அவர்கள் ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. நம்மளை கேட்டால் இந்த அறிக்கையை விட்டுருக்கிறதுக்கான தேவை அவ்வளோ காட்டமாக மீண்டும் அதிமுகவை வந்து அதிமுகவும் ஒரு ஊழல் கட்சி தாங்கிற மாதிரி சொல்லி ஒரு அறிக்கை விட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம அதிமுக ஒரு ஆப்ஷனாக சொல்கிறோம், ஒரு சஜஷனாக சொல்கிறோம், அந்த பக்கம் கேட் க்ளோஸ் பண்ண வேணாம். ஊழல் கட்சி இன்னைக்கு ஊழல் செய்யாத கட்சின்னு இந்தியாவில் இன்னைக்கு எந்த கட்சியுமே சொல்ல முடியாது. ஆட்சி அதிகாரத்தில் வந்த எல்லா கட்சிகளுக்கும் மேலேயும் அதில் ஆட்சி செய்தவர்கள், அமைச்சர்கள், ஏன் சிஎம் வரைக்குமே எல்லாரு மேலேயும் ஒரு சின்ன ஊழல் கரையாகட்டும் இருந்துதான் ஆகுது. ஸோ ஊழலே இல்லாத ஒரு கட்சியை வந்து அவங்களோட நான் கூட்டணி வைக்கிறேன்னா ஒரு புதுசாக ஆரம்பிக்கிற ஒரு கட்சியோடவும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்காத ஒரு கட்சியோட தான் நம்ம கூட்டணியில் இருக்க முடியும். அப்படி ஒரு கூட்டணி தமிழ்நாட்டில் உருவாக்க முடியாது. ஸோ ஒரு வின் வின் சிச்சுவேஷன், ஒரு ஜெயிக்கணுங்கிறப்ப அதிமுக நம்ம ஆல்ரெடி சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். அதிமுக, பாமக, தேசிய முற்போக்கு திராவிட கழகம், விடுதலை சிறுத்தைகள் தேவையில்லை. ஏதாவது ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி வந்தா மகிழ்ச்சி. திரு டிடிவி தினகரன் அவர்கள் முக்குலத்தோர் பெல்ட்ல இருக்க வாக்குகள் மற்றும் down middle of central Tamil Nadu, கொஞ்சம் டவுன் சவுத்தில் இருக்கிற முக்குலத்தோர் வாக்குகள் கவர்வதற்கு திரு டிடிவி இந்த கூட்டணி அமைந்தாலே போதுமானது. இந்த 1.5 வருஷம் இந்த கூட்டணி பல போராட்டங்களில் ஒன்று கூடி பங்கேற்று நிறைய meetings and rallying, top to bottom தலைவர்கள்லேருந்து தொண்டர்கள் வரைக்கும் ஒரு ஜெல்லாகி ஒரு மிங்கிளாகி ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை இருந்தால் அந்த கெமிஸ்ட்ரி ஓட் கன்வர்ஷனாக மாறும். ஏன்னா இன்னைக்கு திரு விஜய் அவர்கள் வச்சிருக்க ஓட்டு வந்து அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகுங்கிறதுக்கு எந்த எவிடன்ஸும் யாருக்கிட்டையும் கிடையாது. ஃபர்ஸ்ட் அவருக்கு அந்த ஓட்டு விழுகணும், அது மற்றவங்களுக்கு அது ஓட்டாக மாறணும். கூட்டணிங்கிறது கண்டிப்பாக அவசியம். ஆனால் எடுத்த எடுப்பிலே திரு விஜய் அவர்களை ஏற்றுக்கிட்டு ஒரு கூட்டணி வருமாங்கிறது மிகப்பெரிய சந்தேகத்துக்குரிய ஒரு கேள்வி. ஏன்னா வெல் எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டி எல்லாமே அன்டெஸ்டட் ஆர் அன்ப்ரூவ்டு பிளேயருக்கு பின்னாடி வருவதற்கு யோசிக்க தான் செய்வாங்க. நன்றி, வணக்கம்.